Hi all, welcome back to our channel.
Hi all.
நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த வீடியோ போடுவீங்களா, வீடியோ வருமா அப்படின்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு வந்து challenge வீடியோ தான் பண்ண போகிறோம். இன்னைக்கு என்ன சேலஞ்ச்னா,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
என்ன challenge?
Who knows more
ah
Who knows better?
Who knows me better?
So இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, who knows me better sisters version பார்க்க போகிறோம். ஸோ நான் என்ன சம்மந்தப்படுத்தி ஒரு செவன் டு எயிட் கொஷின்ஸ் வந்து கேட்க போகிறேன். அதுக்கு வந்து இவங்க ரெண்டு பேர்த்துல என்னை யார் வந்து அதிகமாக தெரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஒரு செவன் கொஷின்ஸ் எழுதி வச்சுருக்கேன். இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்து பார்த்தெல்லாம் எழுதக்கூடாது.
அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். ஸ்கூல்லேயே நான் பிட் அடிக்க மாட்டேன். அவ பிட்.
ம், பார்க்கலாம்.
ஸோ வந்து நம்ம
என்ன சொல்லு?
ஸ்டார்ட் பண்ணலாம். கேக்கட்டா?
ம்.
ம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின், என்னோட டென்த்து மார்க் என்ன? ஓகே,
காட்டுட்டா?
காட்டலாம். ஸோ என்னோட டென்த்து மார்க் வந்து ஃபோர் ஃபார்ட்டி த்ரீ.
ஃபஸ்ட்டு நான்
ஸோ இதில் வந்து ஸ்ரீநிதி வந்து கரெக்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து தீக்ஷா தான் இன்னைக்கு பிள்ளையார் சொல்லி.
ஸ்டார்ட்.
அவள் ரொம்ப மேக்கப்பெல்லாம் வேற போட்டு வந்தா. பட்டு எட்டி உன்னால் இதில் மூஞ்சி வைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அதனால நம்ம இதை இது பண்ணிடலாம்.
கண்ணு முக்கெல்லாம் முடிக்கோ. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து ஸ்ரீநிதி வந்து கரெக்டாக சொல்லியிருக்காங்க. தீக்ஷா இப்போதான் பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கா. செகண்ட் கொஸ்டினுக்கு போகலாம்.
Thank you.
கேட்கட்டா?
ம்.
நான் ஹேர் அட்ஜஸ்ட் பண்ண யூஸ் பண்ணுற ஹேண்ட் இது. ஹேண்ட் லெஃப்டா ரைட்டா?
ஃபர்ஸ்ட் எழுதுறவங்களுக்கு தான்.
ஐயோ
நான் இங்கிருந்து பார்த்துட்டு ஸ்ரீநிதி வந்து தீக்ஷாவை பார்த்து பார்த்து எழுதிட்டு இருந்தா.
ஏ நோ,
நீ வெக்கமா இல்ல?
இப்போதான் ஃபர்ஸ்ட் எழுதுனா. நான் வந்து ரைட் ஹேண்டை தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன், எப்படி லெஃப்ட் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். அடுத்த ஆள்
என்ன ஒரு அவசரம்.
மூஞ்சி திருப்பு, அப்பதான் சைட்ல இதாகும்.
புழுவுது. ஓகே,
Okay fine.
இப்போ வந்து தேர்ட் கொஸ்டின் போகிறோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, நான் எதுக்கு அதிகமாக கோவப்படுவேன்? கரெக்ட். நான் வந்து எதுக்கு கோவப்படுவேன்னு எனக்கே தெரியாது.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
எல்லாத்துக்கும் கோவப்படுவேன். அதனால வந்து தீக்ஷா அவ தான் ஃபர்ஸ்ட் காமிச்சா.
அப்ப அதுல இதுவும் ஒண்ணு தானே?
Come on.
நான் வந்து ஷார்ட் டெம்பர், அதுதான் உண்மை.
Side side.
அவளே காமிச்சுக்கிறா சைடு நேரா அப்படின்னு.
ம்
இப்பதான் ரொம்ப அழகா இருக்காங்க ரெண்டு பேரும். நீ ஊது. இல்ல, அவ வாயில ஆக்கவே இல்லை.
வரல.
இவதான் வாய் திறந்துட்டே இருப்பான்.
ஃபோர்த் கொஸ்டின் போலாம். ரெடியா?
ரெடி.
ம்
நான் வெளியே போய் ஆர்டர் பண்ற ஃபுட் என்ன? யார் ஃபர்ஸ்டா கட்டுறாங்களோ அவங்க தான். இது இது என்ன லாங்குவேஜ்னு இன்னும் எனக்கு தெரியல. இங்க என்னமோ எழுதியிருக்கா, அது என்னன்னு எனக்கு தெரியல.
பிரியாணி.
டிஆர்ஐ அது என்ன?
அது வை அங்க போடும் பேசு.
ஏன் ஸ்பெல்லிங் தப்பா எழுதிருக்கா? ஸ்பெல்லிங் பிரியாணி எழுதியிருக்கா. ஸ்பெல்லிங் தப்பு கணக்கு இல்ல.
சரி, ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் காமிச்சாங்க.
ஓகே, ஏன்னா இந்த கொஸ்டின்
நான் எங்களுக்கு முன்னாடி தெரியும் இது இதுதான் ஆன்சர்னு, அதனால அவங்க தப்பிச்சிட்டாங்க. பாவமேன்னு தெரிஞ்சு கேள்வி வந்து நம்ம ஃபிஃப்த் கொஸ்டின் கேட்க போறோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபிஷ் எது? எனக்கு மத்தி மீன் தான் பிடிக்கும். இது இது வந்து ட்ரைடு ஃபிஷ்.
பொய் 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 சொல்ற பொய் சொல்ற நம்பாதீங்க.
ட்ரைடு ஃபிஷ்ல தானே வரும் அது. ஆனா எனக்கு ரெண்டுமே பிடிக்கும். பட் ஃபிஷ் உயிரோ உயிரோட உயிரோட இல்லை,
பைத்தியமா இவன்?
உயிரோட
உயிரோட இல்லை, உயிரோட இல்லை. அதாவது இது வந்து காய வச்சு கொண்டு வராங்கல்ல, அப்படி இல்லாம எப்படி சொல்றது,
ஃப்ரெஷ்ஷா
ஃப்ரெஷ்ஷா
ஏமாத்துறோம், நம்பாதீங்க.
அப்படிங்கிறது. சரி, இது ரெண்டு பேர்த்துக்குமே காமன், ரெண்டு பேர்த்துக்குமே பாயிண்ட்ப்பா. என்னை ஏமாத்துறாங்க இதுல.
இவன் தான் பாயிண்ட் வரக்கூடாதுன்னு என்ன ஏமாத்துறாங்க.
நான் அதிகமா போய் படம் பார்க்குற தேட்டர் இது.
கரெக்ட். ஏன்னா அங்கதான் வந்து பாப்கார்ன் நல்லா இருக்கும்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
அதனால எனக்கு அங்கதான் ரொம்ப பிடிக்கும். இந்த கொஸ்டினுக்கு வந்து இவங்க ரெண்டு பேத்துக்கும் சத்தியமா பதில் தெரியாது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து டூ கே கிட்ஸ், இப்போ டூ கே கிட்ஸ் தான். பட் வந்து எங்க நம்ம ஜென்ரேஷனுக்கு இவங்க செட் ஆக மாட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச
ம்
பாட்டா?
பவர் ரேஞ்சர்ஸ் எது?
ஐயோ,
எனக்கு பவர் ரேஞ்சர்ஸே தெரியாது.
பவர் ரேஞ்சர்ஸ் எந்த பவர் ரேஞ்சர்ஸோட ஷோ எனக்கு ரொம்ப பிடிக்கும்?
கலரா?
பவர் ரேஞ்சர்ஸ்
ஒரு டூ மினிட்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஹிஸ்ட்ரி பார்த்துட்டு வந்துடுவேன்.
ஷோவா?
மீன்ஸ் நிறைய பவர் ரேஞ்சர்ஸ் இருக்குல்ல, அதுல எந்த பவர் ரேஞ்சர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்?
ம்
நான் இப்பவும் பாக்குறேன்.
அதான் கலர் தானே? கலர் தானே இல்லையா? அது தெரியல. ஹைஃபைன்
ஏன்னா இவங்க இடத்துல பவர் ரேஞ்சர்ஸ்னா என்னன்னே தெரியாது.
இல்லப்பா, பாக்குவோம்.
எனக்கு தெரியாது பார்ப்போம்.
என் என்ன பவர் ரேஞ்சர்ஸ் பாப்ப சொல்லு.
நீ பார்க்கும்போது பார்க்குவோம்.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு?
ஃபர்ஸ்ட் அக்கா
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் டெடிபேன் காட்டினது?
தங்கச்சி. ஏய் நான் தான்.
ம் அவதான் ஃபர்ஸ்ட்.
நீதான் அப்போ.
எப்படியோ உனக்கும் தானே.
வாருங்கள் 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 தெய்வங்களே.
இன்னும் இங்க மட்டும் தான் ஆகல.
என்ன போங்காட்டம் ஆடுறா? ஒரு சைடு மட்டும் காணிக்கிறா.
ஏய் மூக்குள்ள போயிடுச்சு.
சூப்பர்.
அவ அதுலயே போடுறா வலிச்சு.
எனக்கு எனக்கு வேற கொடுங்க.
உனக்கு இது கடைசியா எதுக்கு வரக்கூடாதுங்கிறது. ஏன் இல்ல இல்ல ஏமாத்துற வேலை கருமத்தை.
ஏய் இல்ல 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 இல்ல.
Thank you.
So வந்து
ம்
எனக்கு பிடிச்ச பவர் ரேஞ்சர்ஸ் என்னன்னா, எனக்கு வந்து ரெண்டு பவர் ரேஞ்சர்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஒன்று வந்து எஸ்பிடியும் மிஸ்டிக் ஃபோர்ஸும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இப்போவும் இப்போவும் யூடியூப்ல போட்டு அதை பார்த்துட்டு இருக்கேன்.
எஸ்பிடி அன்னைக்கு சொன்னதானே.
ஏன்னா எனக்கு அது ரெண்டும் ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் யாராவது நைன்டிஸ் அண்ட் ஏர்லி டுவெண்ட்டிஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் பவர் ரேஞ்சர்ஸ் பற்றி, இவங்களுக்குலாம் தெரியாது.
நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து நான் கணேஷ் கூட அதிகமா எதுக்கு சண்டை போடுவேன்?
என்னது?
அதிகமா எதுக்கு சண்டை போடுவேன்?
ஏய் இல்ல இல்ல மறந்துட்டேன், காமிச்சிட்டேன் நானு. வெளியே போனான்.
விளையாட போனோம்.
ஆமா மறந்துட்டேன்.
ரெண்டுக்குமே கோவப்படுவேன். அதிகமா கோவப்படுறது வந்து வெளியே போனா வெளியே போனா எனக்கு பிடிக்காது.
விளையாட போனான்.
அதனால
ஓகே.
என்ஜாய்.
மீண்டும் மீண்டுமா?
நானா?
இல்ல நீ
நீதான்.
ஏய், மூக்கு மட்டும் தான்ப்பா காணிக்கிறா முன்னாடி அவ.
போதும்பா, மூஞ்சி ஃபுல்லா ஆயிடுச்சு.
என்ஜாய். ஸோ இதுல வந்து யாரு அழகா
நீ ரொம்ப அழுக்கா இருக்க.
இருக்காங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சரி, வின்னர் யாரு சொல்லு, யாருக்கு பாயிண்ட்ஸ் ஜாஸ்தி சொல்லு.
நான் அதை நோட் பண்ணவே இல்லை.
நான் இப்ப நோட் பண்றேன்.
இவளும் மொத்தமா எயிட் கொஷின்ஸா, எயிட் கொஷின்ஸ்ல இவளும் ஃபைவ் இவளும் ஃபைவ். ஏன்னா ரெண்டு மூணு கொஷினுக்கு வந்து ஒரே மாதிரி கரெக்டா டக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து இந்த சேலஞ்ச் வந்து ட்ரால முடியுது. இதுல யாருமே வின்னர் இல்லை. அதனால
ரெண்டு பேருமே
அப்படி இல்ல, ரெண்டு பேருமே வின்னர்.
யாருக்குமே கிஃப்ட்டும் இல்லை, யாருக்குமே கிஃப்ட்டும் இல்லை இதுல.
சரி, டேர் மட்டும் கொடுக்குறீங்க.
ஸோ
இல்ல, நீங்க கொடுங்க, கிஃப்ட் கொடுங்க, நாங்க பாதி பாதி பிரிச்சு.
சரி, இதே மாதிரி வேற ஏதாவது சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இந்த மாதிரி ரிலேட்டடா இல்லாம வேற ஏதாவது புதுசா சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
பாய்.
பாய்.